Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 16ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அசுர பலத்துடன் அன்ரவின் ஆட்சி, திசைகாட்டியின் அலைக்குள் பாரம்பரிய கட்சிகள் சரண். நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் 3/2 பெரும்பான்மைக்கும் அதிகமான ஆசனங்களை பெற்று அசுர பலத்துடன் ஆட்சி அமைப்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி உறுதி செய்துள்ளது. நேற்று முன்தினம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகள் நேற்று நண்பகல் முழுமையாக அறிவிக்கப்பட்டன. நாடாளுமன்றத்தில் சாதாரண பெரும்பான்மைக்கு 113 ஆசனங்களும் அறுதி பெரும்பான்மைக்கு 150 ஆசனங்களும் தேவை என்ற நிலையில் 159 ஆசனங்களை பெற்று ஆட்சி அமைப்பதை தேசிய மக்கள் சக்தி உறுதி செய்துள்ளது. இதன்படி வீதாசார தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் 3/2 பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் முதலாவது கட்சி என்ற சிறப்பை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளது. செல்லுபடியான வாக்குகளில் 61.56 வீதமான வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்டுள்ளது. சயித் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி 40 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. கடந்த நாடாளுமன்றத்தை போன்று இம்முறை நாடாளுமன்றத்திலும் சயித் தரப்பு எதிர்க்கட்சியாக செயற்பட உள்ளது. எனினும் மிகவும் பலவீனமான எதிர்க்கட்சியாகவே ஐக்கிய மக்கள் சக்தி இம்முறை அமரும். அரசாங்கத்தின் கொள்கைகள் தீர்மானங்களில் அந்த கட்சியால் எந்த ஒரு தாக்கத்தையும் செலுத்த முடியாத நிலையே ஏற்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு இம்முறை 8 ஆசனங்கள் கிடைத்துள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் பரப்புரைகளை முன்னெடுத்த புதிய ஜனநாயக முன்னணி 5 ஆசனங்களையும், முன்னாள் ஆளுங்கட்சியான பொதுஜன பெரமுன 3 ஆசனங்களையும், முஸ்லீம் காங்கிரஸ் 3 ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சிக்கு 1 ஆசனமும், அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கு ஓர் ஆசனமும் கிடைத்துள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாடாளுமன்ற ஆசனம் வென்ற ஒரே சுயேட்சை அர்ச்சுனா அணி. இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் ஆசனத்தை கைப்பற்றிய ஒரே ஒரு சுயேட்சை குழு என்ற சிறப்பை யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் ஊசி சின்னத்தில் போட்டியிட்ட மருத்துவர் அர்ச்சுனா தலைமையிலான சுயேட்சை குழு 17 தரப்பினர் பெற்றுள்ளனர். இலங்கையில் வேறு எந்த பகுதியிலும் சுயேட்சை குழு ஒன்று ஆசனம் எதனையும் கைப்பற்றவில்லை. 27,855 வாக்குகளை அர்ச்சுனா தலைமையிலான அணியினர் பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தேசிய பட்டியல் ஆசனம் எனக்கு ஒருபோதும் வேண்டாம், சுமந்திரன் நேற்று தெரிவிப்பு. தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றம் செல்ல மாட்டேன் என நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கட்சி என்ன தீர்மானம் எடுக்கும் என நான் முன்கூட்டியே தெரிவிக்க முடியாது. கட்சியினது முடிவு இறுதியானதாக இருக்கும். நான் கட்சியின் சகல முடிவுகளுக்கும் கட்டுப்பட்டவனாக இருக்கின்றேன். இந்த விடயத்தில் நான் எனது நிலைப்பாட்டை ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கின்றேன். மக்களால் தெரிவு செய்யப்படாத நிலையில் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றம் செல்வதை நான் விரும்பவில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் உட்பட யாழ் எம்பிக்களாக இருந்த 5 பேர் இம்முறை அவுட். கடந்த நாடாளுமன்றத்தின் போது யாழ்ப்பாண மாவட்டத்தை பிரதிநிதித்துவம் செய்து உறுப்பினர்களாக இருந்த 5 பேர் இம்முறை தமது ஆசனங்களை இழந்துள்ளனர். இதன்படி நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர்களான சுமந்திரன், அங்கஜன், டக்ளஸ், சித்தார்த்தன் மற்றும் கஜேந்திரன் ஆகியோரே இம்முறை மக்களால் புறக்கணிக்கப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இனவாதத்தை விட்டெறிந்த வடக்கு மக்களுக்கு நன்றி, டில்வின் சில்வா தெரிவிப்பு. இனவாதத்தை தூக்கியெறிந்து எம்மை தெரிவு செய்தமைக்காக வடக்கு மாகாண மக்களுக்கு நன்றி என்று தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கு மாகாணத்தில் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மையான ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. இதை அடுத்தே பொய் பரப்புரைகளுக்கு ஏமாறாமல் இனவாதத்தை புறந்தள்ளி வாக்களித்தமைக்காக வடக்கு மாகாண மக்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். வீதாசார தேர்தலின் கீழ் இது ஒரு வரலாற்று வெற்றி. வெற்றியின் அரசியல் நோக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் வெற்றிக்காக தியாகம் செய்தவர்களுக்கு நன்றி. மக்கள் எங்கள் மீதும் நாம் மக்கள் மீதும் வைத்த நம்பிக்கை காப்பாற்றப்பட்டுள்ளது என்று டில்வின் சில்வா கூறியுள்ளார். பலமான அரசாங்கத்தை தான் நாம் கேட்டோம். 3/2 அதிகாரத்தை, அதாவது அறுதி பெரும்பான்மையை கோரவில்லை. ஆனால் மக்கள் தாமாக முன்வந்து அந்த அதிகாரத்தை எமது கரங்களில் தந்துள்ளனர். மக்களின் நம்பிக்கையை பாதுகாப்போம். அவர்கள் தந்துள்ள அதிகாரம் அவர்களின் நல்வாழ்வுக்காக அர்ப்பணிக்கப்படும் என்றும் டில்வின் சில்வா மேலும் கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழரசு கட்சிக்கு ஒரு போனஸ் ஆசனம். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு போனஸ் ஆசனம் கிடைத்துள்ளது. 68,63,186 வாக்களை பெற்ற தேசிய மக்கள் சக்தியினருக்கு 18 போனஸ் ஆசனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதே நேரம் 19,68,716 வாக்குகளை பெற்றுள்ள ஐக்கிய மக்கள் சக்திக்கு 5 போனஸ் ஆசனங்கள் கிடைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் 5,00,835 வாக்குகளை பெற்றுள்ள புதிய ஜனநாயக முன்னணிக்கு 2 போனஸ் ஆசனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி, இலங்கை தமிழரசு கட்சி, ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ், சர்வஜன அதிகாரம் ஆகியவற்றுக்கு தலா ஒவ்வொரு போனஸ் ஆசனங்கள் வழங்கப்பட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தேர்தல் வரலாற்றில் விஜித ஹேரத் சாதனை. 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து கம்பகா மாவட்டத்தில் போட்டியிட்ட அமைச்சர் விஜித ஹேரத் 7,16,715 விருப்பு வாக்களை பெற்று கம்பகா மாவட்டத்தில் முதலிடம் பெற்றுள்ளார். இந்த எண்ணிக்கையான வாக்கள் இலங்கையின் பாராளுமன்ற தேர்தல் வரலாற்றில் ஒரு வேட்பாளர் பெற்ற அதிகூடிய வாக்குகளாக வரலாற்றில் இடம்பெற்றுள்ளது. அதே நேரம் இந்த தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரிய 6,55,289 வாக்குகளை பெற்றிருந்தார். இதற்கு முன்னதாக அதிக விருப்பு வாக்குகளை பெற்ற சாதனையை மஹிந்த ராஜபக்சவே வைத்திருந்தார். அவர் 2020ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட்டு 5,27,364 வாக்குகளை பெற்றிருந்தார். எனினும் இம்முறை தேர்தலில் அவரின் அந்த சாதனையை தேசிய மக்கள் சக்தியின் இரு பிரதான வேட்பாளர்களும் முறியடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக அன்ரோவுக்கு நாமல் வாழ்த்து. முன்னாள் அமைச்சர் நாமல் ராஜபக்ச பாராளுமன்ற தேர்தலில் அமோக வெற்றி பெற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். தனது எக்ஸ் பதிவில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த குறிப்பிடத்தக்க பயணத்தில் அனுரகுமார மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு வாழ்த்துக்கள். மக்களின் ஆணையை ஏற்று அவர்கள் விரும்பிய மாற்றத்தை நோக்கி உழைக்கும் நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். ஒரு புதிய பாதையையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய அணுகுமுறையையும் குறிக்கிறது. ஆரோக்கியமான போட்டியை தழுவும் அதே வேளையில் எமக்கு வாக்களித்தவர்கள் மற்றும் எங்கள் பார்வையில் நம்பிக்கை கொண்டவர்கள் எங்கள் ஆதரவாளர்களின் மதிப்புகளுக்கு பெரமுன உறுதியாக உள்ளது. நாமல் தேர்தலில் போட்டியிடாமல் கட்சியின் தேசிய பட்டியலில் தனது பெயரை முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக இந்திய உயர்ஸ்தானிகர் அன்ரவுக்கு நேரில் வாழ்த்து. இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் ஜனாதிபதி அனுரகுமாரவை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக வடக்கு பறிபோனது கிழக்கு பலமடைந்தது. இலங்கையின் 10வது பாராளுமன்றத்துக்கான தேர்தலில் தமிழ் மக்களிடமிருந்து வடக்கு மாகாணம் பறிபோயுள்ள நிலையில் கடந்த தேர்தலில் பறிபோயிருந்த கிழக்கு மாகாணம் தமிழ் மக்களால் மீண்டும் கைப்பற்றப்பட்டுள்ளது.
2020 பாராளுமன்ற தேர்தலில் வடக்கு மாகாணத்தில் இருந்த 13 ஆசனங்களில் தமிழ் கட்சிகள் 10 ஆசனங்களை கைப்பற்றியிருந்ததுடன் கிழக்கு மாகாணத்தில் இருந்த 16 ஆசனங்களில் தமிழ் கட்சிகள் 4 ஆசனங்களை மட்டுமே கைப்பற்றியிருந்தன. இந்த நிலையில் தான் வியாழக்கிழமை நடந்த பாராளுமன்றத்துக்கான தேர்தலில் வடக்கு மாகாணத்தில் உள்ள 12 ஆசனங்களில் தமிழ் கட்சிகள் 5 ஆசனங்களை மட்டும் கைப்பற்றி வடக்கு மாகாணத்தை தேசிய மக்கள் சக்தியிடம் பறிகொடுத்துள்ளன. அதேவேளை கிழக்கு மாகாணத்தில் உள்ள 16 ஆசனங்களில் கடந்த முறை 4 ஆசனங்களை தமிழ் கட்சிகள் கைப்பற்றியிருந்த நிலையில் இம்முறை இலங்கை தமிழரசு கட்சி தனியாக 5 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள 5 ஆசனங்களில் இலங்கை தமிழரசு கட்சி 3 ஆசனங்களை கைப்பற்றி தமிழர் பிரதிநிதித்துவத்தை பாதுகாத்துள்ளதுடன் திருகோணமலையில் ரா சம்பந்தனின் வெற்றிடத்தையும் நிரப்பியுள்ளதுடன் கடந்த முறை திகாமடுள்ள மாவட்டத்தில் பறிகொடுத்த தமிழர் பிரதிநிதித்துவத்தையும் இம்முறை தக்க வைத்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு கிழக்கில் இம்முறை வாக்களிக்காத 7,49,762 பேர், அளித்தவற்றில் 94,489 வாக்குகள் நிராகரிப்பு. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் 22,20,311 வாக்காளர்கள் கொண்ட வடக்கு கிழக்கு மாகாணங்களில் 14,70,549 பேர் வாக்களித்த நிலையில் 7,49,762 பேர் வாக்களிக்காததுடன் 94,489 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. வடக்கு மாகாணத்தில் யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டம் 5,93,187 வாக்காளர்களை கொண்டுள்ள நிலையில் நடந்து முடிந்த தேர்தலில் 3,58,079 பேர் வாக்களித்த நிலையில் 2,35,108 பேர் வாக்களிக்கவில்லை. அதே நேரம் வாக்களித்த 3,58,079 பேரில் 32,767 பேரின் வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கொழும்பு மாவட்டத்தின் தமிழ் பிரதிநிதித்துவம் பறிபோனது. கொழும்பு மாவட்டத்தின் தமிழ் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் இம்முறை பறிபோயுள்ளது. 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்றத்துக்கான தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் 19 ஆசனங்களுக்காக 16 அரசியல் கட்சிகள் 26 சுயேட்சை குழுக்களின் சார்பாக 924 வேட்பாளர்கள் போட்டியிட்ட நிலையில் பொதுஜன பெரமுன 12 ஆசனங்களையும் ஐக்கிய மக்கள் சக்தி 6 ஆசனங்களையும் தேசிய மக்கள் சக்தி ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருந்தன. இதில் பொதுஜன பெரமுன தேசிய மக்கள் சக்தியில் எந்த ஒரு தமிழ் முஸ்லிம் பிரதிநிதிகளும் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படாத நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியில் மரிக்கார், முஜிபுர் ரஹ்மான், மனோ கணேசன் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற ஆசனங்களில் ஒன்று குறைக்கப்பட்டுள்ள நிலையில் 18 ஆசனங்களுக்காக 27 அரசியல் கட்சிகள் 19 சுயேட்சை குழுக்களின் சார்பாக 966 வேட்பாளர்கள் போட்டியிட்டனர்.
இதில் தேசிய மக்கள் சக்தி 14 ஆசனங்களையும் ஐக்கிய மக்கள் சக்தி 4 ஆசனங்களையும் பெற்றுக்கொண்டது. ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் போட்டியிட்டதுடன் அவர்களுடன் அறிவிப்பாளர் லோஷன் ராம் ஆகியோர் போட்டியிட்டனர். இதேவேளை முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, பிரபா கணேசன் தலைமையிலான ஜனநாயக தேசிய கூட்டணி ஆகியவையும் கொழும்பு மாவட்டத்தில் வேட்பாளர்களாக நிறுத்தியிருந்ததுடன் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் ஒருவரும் நிறுத்தப்பட்டிருந்தார். ஆனால் இவர்களில் எவரும் வெற்றி பெறவில்லை. கொழும்பு மாவட்ட தமிழ் மக்கள் இதுவரையான தமிழ் அரசியல்வாதிகள் மீது கொண்டிருந்த நம்பிக்கையீனமும் வெறுப்பும் இதற்கு காரணமாக அமைந்திருப்பதாக அரசியல் அவதானிகள் தெரிவிக்கின்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தேசிய மக்கள் சக்தியை தோற்கடித்த ஒரே ஒரு மாவட்டம் மட்டக்களப்பு, இது ஆரம்பம் என்கிறார் ரா. சாணக்கியன். 22 தேர்தல் மாவட்டங்களிலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும்தான் தேசிய மக்கள் சக்தி தோல்வி கண்டுள்ளது. இது மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சி ஒவ்வொரு ஆதரவாளர்களின் வெற்றியாகும். அதே நேரத்தில் மாவட்டத்தில் கடந்த காலத்தில் சமூக விரோத செயற்பாட்டில் ஈடுபட்ட அனைவரையும் தமிழ் மக்கள் நிராகரித்துள்ளனர். இது ஆரம்பம் என இலங்கை தமிழரசு கட்சியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ரா. சாணக்கியன் தெரிவித்தார். நடந்து முடிந்த தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட இலங்கை தமிழரசு கட்சி 96,975 வாக்குகளை பெற்று 3 பிரதிநிதிகளை பெற்றுக்கொண்டது. இதில் முன்னாள் எம்பிக்களான ராசமாணிக்கம் சாணக்கியன் 65,458 வாக்களையும், ஞானமுத்து ஸ்ரீநேசன் 22,773 வாக்களையும், வைத்தியர் இளையதம்பி ஸ்ரீநாத் 21,202 வாக்களையும் பெற்று பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இருந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.